உயிர்தனை வீடு சேர்க்கும் சைவ சித்தாந்தம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இறை அருளால் கற்க கசடற அறக்கட்டளையின் முயற்சியில் நம் ஐயா கம்பவாரிதி இலங்கை திரு ஜெயராஜ் அருளும் சைவ சித்தாந்த தொடர் வகுப்புகள் மூன்றாம் பாடம் ஞானாசிரியர் அருணந்தி சிவாச்சாரியார் அருளிய சிவஞான சித்தியார்.
உயிர்நோக்கின் சைவ சித்தாந்த தொடர் வகுப்பின் ஐம்பத்தி இரண்டாவது நிகழ்வுக்கு.
எல்லாம் வல்ல தேவனுடைய திருவடிகளை என்னுடைய மனமொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். தத்துவ ஞானத்தை உலகத்திற்கு ஈந்து அருள் செய்த தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் திருவடிகளை உச்சியில் சூட்டி வணங்குகின்றேன். தத்துவ ஞானத்தை உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த அகச்சந்தனாச்சாரியார்கள், புறச்சந்தனாச்சாரியார்கள் திருவடிகளை மனதிருத்தி போற்றுகின்றேன். இந்த நூல்களில் ஆர்வத்தை ஏற்படுத்தி ஓரளவான அறிவை நாம் பெறும் வண்ணம் கற்றுத்தந்த ஆசிரியர்கள் திருவடிகளை மனதிருத்தி வணங்குகின்றேன். உயிர்நோக்கு என்கின்ற இந்த அமைப்பை தொடங்கி சித்தாந்த நூல்களை கற்கின்ற வாய்ப்பினை தாங்களும் பெற்று எனக்கும் தந்த இந்த சங்கமத்தில் இணைந்திருக்கிற அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு தொடங்கிய வகுப்பு இன்றைக்கு இரண்டாவது தரமாக தொடரப்படுகிறது. இன்றைய நாள் எனக்கு சற்று சங்கடமான ஒரு நாள். இன்று காலை பத்து மணி அளவிலே லண்டனிலே நடக்கப் போகிற கம்பன் விழாவுக்காக நான் பயணம் செய்ய வேண்டும். உண்மையில் இன்றைய வகுப்பை நான் நிறுத்த வேண்டும் என்றுதான் முதலில் நினைத்தேன். பிறகு ஐயாவினுடைய வாக்கு எப்பவும் இப்படித்தான், ஒரு நாளைக்கு தொடங்குவார், ஒரு நாளைக்கு நிறுத்துவார் என்று அந்த குற்றம் வரக்கூடாது என்பதற்காக இன்றைக்கு இந்த வகுப்பை தொடங்குகிறேன். நீண்ட நேர வகுப்பாக இன்றைய வகுப்பு இருக்காது என்பதை ஆரம்பத்திலேயே சொல்லி வைக்கிறேன். கேள்வி பதில்களையும் அடுத்த முறைக்கு சேர்த்து வைத்திருங்கள், நாங்கள் அதை செய்யலாம். சித்தாந்த நூலிலே உங்களுக்கு தெரியும், நாங்கள் கற்று வந்த பாதையை சக்கரபாணி சார் அழகாக எடுத்துச் சொன்னார். ஆகவே அதை நான் மீண்டும் ஒரு தரம் சொல்ல விரும்பவில்லை. இப்போது நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நூலினுடைய அமைப்பு பற்றி சென்ற முறையே சொன்னேன். ஆறு பாடல்களிலே பாயிரம் செய்கிறார். பதினாலு பாடல்களிலே அதற்கு பிறகு அளவையியல் பற்றி விவரம் சொல்லுகிறார். அதற்கு பிறகு இறைவனுடைய பதி பதிதான் முதற்பொருள் என்ற காரணத்தினாலே பதியினுடைய இரண்டு விடயங்களை, அதாவது பதி இலக்கணம், அடுத்தது என்ன?
பதி உண்மை, பதி இலக்கணம்.
பதி உண்மை, பதி இலக்கணம் என்கின்ற ரெண்டு பகுதிகளை எடுத்துக்கொண்டு, பதி உண்மை என்ற பகுதியிலே இந்த உலகத்தை தோற்றுவிக்க ஒரு தலைவன் வேண்டும் என்ற உண்மையை மற்றைய மதத்தவர்களுடைய கொள்கையை எல்லாம் எடுத்து வைத்து ஆராய்ந்து நிறுவி காட்டுகிறார்.
பதி
அதற்கு பிறகு பதி இலக்கணத்துக்குள்ளே நுழைகிறோம். முதல் பாடலிலேயே அந்த இரண்டையும் தொகுத்து நூலாசிரியர் சொல்லி இருப்பதாக உரையாசிரியர் நமக்கு எடுத்து காட்டுகிறார். கடைசியிலே வரக்கூடிய அந்த பாடலினுடைய இரண்டு அடியிலே இந்த உலகத்தை இறைவன் படைத்து
முதலும் ஈருமாகி தன் முதலாவும்.
தான் ஈறுமாகி தான் முதலாகி தான் ஈறுமாகி என்கின்ற ரெண்டு சொற்களையும் சேர்த்து பாடல் அமைக்கப்பட்டிருந்தாலும் தான் முதலாகி என்கின்ற பகுதியிலே அதை எடுத்துக்கொண்டு இறைவன் எப்படி இந்த உலகத்திற்கு முதலாக நிற்கிறான் என்று பதியிலக்கணம் சொல்லத் தொடங்குகிறார். பிறகு அது முடிய தான் ஈறுமாகி அனாதி முத்த சித்துரு மன்னி நின்று மறிவிடும் என்கின்ற அந்த பகுதியிலே நாங்கள் இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே ஒடுங்கிய பிரபஞ்சத்தை சங்காரக் கடவுளே தோற்றுவிப்பான் என்பது முதல் செய்தி. அதை நாங்கள் விளங்கி இருக்கிறோம். எல்லாவற்றையும் அழித்து ஒடுக்கிறவன் தான் இறுதியிலே எஞ்சி நிற்பான். ஆகவே எஞ்சி நிற்கிறவன் தான் பழையபடி தோற்றுவிக்க வேண்டும், பழையபடி காக்க வேண்டும். அவனுடைய அனுகிரகத்த அனுக்கிரகத்தால் தான் முத்தொழிலும் நடக்க வேண்டும் என்ற உண்மையை நிறுவுகிறார்கள். அதைத் தொடர்ந்து முத்தொழிலை செய்கிறானே, ஒரு பொருளுக்கு ஒரே இயல்பு, மாங்காய் என்றால் புளிக்கும், தேன் என்றால் இனிக்கும் என்பது ஒரே இயல்பாக இருக்கிற பொழுது அதிலே விகாரம் இல்லை. ஆனால் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழிலும் வேறு வேறானவை. ஆகவே வெவ்வேறான தொழில்களை செய்கிற காரணத்தினாலே இறைவன் விகாரியாகி விடுவானோ என்ற சந்தேகத்திற்கு பதிலிருக்கும் வண்ணம் அவன் முத்தொழிலை செய்தாலும் விகாரியாகான் என்கின்ற பகுதியை அடுத்த பாடலிலே விளங்கப்படுத்துகிறார். அடுத்தது முத்தொழிலும் செய்யும் உரிமை சங்கார காரணனுக்கே உரியது, காரணனுக்கே உடையது என்பதை விளங்கப்படுத்துகிறார். அதை நான் முன்னே சொல்லிவிட்டேன். அடுத்த பாடலும் அதைத்தான் சொல்லுகிறது. இனி ஐம்பத்தி ஆறாவது பாடல் தான் இன்றைக்கு நாங்கள் படிக்க வேண்டிய பாடல். முத்தொழிலும் செய்வதற்கு காரணம்.
ஒரு காரியம் நிகழ வேண்டுமானால் அதற்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும் என்பது நாங்கள் ஏற்கனவே விளங்கி வைத்திருக்கிற ஒரு விடயம். காரண காரிய தொடர்பு என்பது இங்கும் உள்ளது. முத்தொழில் என்கின்ற காரியத்தை இறைவன் செய்கிறான் என்றவுடனே, அப்படி ஒரு முத்தொழிலை இறைவன் செய்கிறான் என்று வந்தால் பிறகு அதற்கான காரணம் என்ன, அக்காரியத்துக்கான காரணம் என்ன என்பது அறிவுபூர்வமாக சிந்திக்கிறவர்களுக்கு வேண்டப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனாலே இந்த பாடலிலே ஐம்பத்தாறாவது பாடலிலே ஏன் இறைவன் முத்தொழிலை செய்கிறான், அதற்கான காரணம் ஏதும் இருக்கிறதா என்று விளங்கப்படுத்துவதற்காக இந்த பாடலை அடிப்படையாக கொண்டு செய்தியை சொல்லத் தொடங்குகிறார். முன்பும் ஒரு தரம் மேலோட்டமாக படித்தோம், ஆனாலும் திரும்ப ஒரு தரம் அந்த பாடலுக்குள்ளே நுழைந்து விடயங்களுக்குள்ளே போவோம். ஸ்ரீராம், நீங்கள் வாசி.
விநாயக வணக்கம். ஒரு கோட்டன் இருசெவியன் மும்மதத்தன் நால்வாய் ஐங்கரத்தன் ஆறு தருகோட்டம் பிறையிதழி தாழ்சடையான் தரும் ஒரு வாரணத்தின் தாள்கள் உருகோட்டு அன்பொடும் வணங்கி ஓவாதே இரவு பகல் உணர்வோர் சிந்தை திருகோட்டும் அயன் திருமால் செல்வமும் ஒன்றோ என்ன செய்யும் தேவே.
உம்
பாடல் பாடல் ஐம்பத்தாறு. பாடல் தலைப்பு முத்தொழிலும் செய்தற்கு காரணம். சொன்ன இத்தொழில்கள் என்ன காரணம் தோற்ற எனின் முன்னவன் விளையாட்டு என்று மொழிதலுமாம். உயிர்க்கு மன்னிய புத்தி முத்தி வழங்கவும் அருளால் முன்னே துன்னிய மலங்கள் எல்லாம் துடைப்பதும் சொல்லலாமே.
இறைவன் ஏன் இந்த முத்தொழிலை செய்கிறான் என்பதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றன. இரண்டு காரணங்களை சொல்லலாம் என்று இந்த பாடல் சொல்கிறது. அதிலே முதல் காரணம் விளையாட்டு. விளையாடுவதற்கு காரணம் விளையாடு என்கின்ற காரியத்தை செய்வதற்கு காரணம் தேவையில்லை. அது அவரவர் ஒரு விருப்பத்தின் நிமித்தம் நடக்கிற ஒரு விஷயம். ஆகவே இறைவன் ஒரு விளையாட்டாக இக்காரியத்தை செய்கிறான் என்று சொல்ல முடியும் என்று ஒரு பகுதியை சொல்லி, சித்தாந்திகள் அதை முற்று முழுதாக அதை மட்டுமே காரணமாக சொல்ல விரும்பவில்லை. மற்றைய சில தத்துவக்காரர்கள் அதையே காரணமாக சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அதற்கான ஒரு காரணம் தேவை. விளையாட்டு என்பதை ஒரு காரணமாக கொள்ள முடியாது. அப்படியானால் இறைவன் உயிர்களை தேவையில்லாமல் பிறப்புக்கு உட்படுத்தி பிறகு அவற்றை துன்புறுத்தி பழையபடி அவற்றுக்கு முத்தி கொடுப்பது என்பது ஒரு ஒரு ஏற்கக்கூடிய ஒரு செய்தியாக இல்லை என்ற கருதினாலே அந்த கருத்தையும் அவர்கள் மறுக்கவில்லை. அதற்கு பிறகு ஏன் இந்த முத்தொழிலை செய்கிறான் என்றால், இந்த உயிர்களை ஆணவத்தினுடைய பிடியிலே இருந்து விடுவிப்பதற்காகத்தான் இந்த முத்தொழிலையும் செய்கிறான் என்ற செய்தியை இந்த பாடல் சொல்லப் போகிறது. நாங்கள் பாடலுக்குள்ளே நுழைவோம்.
பொருளுரை. முன்னவன் சங்காரக் கடவுள் சொன்ன இத்தொழில்கள் தோற்ற மே
உரையாசிரியர்களுடைய கவனத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். இப்ப முன்னவன் என்றால் முதல்வன் என்று நாங்கள் எழுதுவோம். அவர்கள் இந்த முத்தொழிலையும் செய்கிறவன் சங்கார கடவுள் என்று முன்பாடலிலே சொல்லிவிட்டபடியால் இங்கே முன்னவன் என்பதற்கு சங்கார கடவுள் என்றுதான் பொருள் எழுத வேண்டும் என்று நினைந்து எழுதியிருக்கிறார். உம்
முன்னவன் சங்காரக் கடவுள் சொன்ன இத்தொழில்கள் தோற்ற மேற்கூறிய முத்தொழிலையும் செய்தற்கு காரணம் என்ன எண்ணின், காரணம் யாது எனின் விளையாட்டு என்று மொழிதலுமாம், அவனது திருவிளையாட்டு என்று சொல்லுதலுமாம்.
உம் உம் உம்
அகுதன்றி அருளால் தமது கருணையால் உயிர்க்கு உயிர்களுக்கு மன்னிய புத்தி முத்தி வழங்கவும் அவரவர் கன்மத்துக்கேற்ப போக முத்திகளை கொடுத்தற்கு என்றும்.
இது ஒரு காரணம்.
முன்னே
இது ஒரு காரணம். முதல் விளையாட்டு. இரண்டாவது அவரவர் கண்மத்துக்கேற்ப புத்தி முத்தி வழங்குதல். புத்தி என்பதற்கு இங்கே போகம் என்பது பொருள் என்று எழுதுகிறார். போகத்தையும் முத்தியையும் வழங்குவதற்காகவும் இந்த காரியத்தை செய்கிறான். உம் அவரவர் அவரவர் கண்மத்துக்கேற்ப
முன்னே துண்ணிய போகம் அவரவர் கன்மத்துக்கேற்ப போக முத்திகளை கொடுத்தற்கு என்றும் முன்னே துண்ணிய மலங்கள் எல்லாம் துடைப்பதும் அனாதியே அவ்வுயிர்களை பொருந்திய மும்மலங்களை நீக்குதற்கு என்றும் சொல்லலாம் சொல்லலாம்.
உம் இதுவும் ஒரு செய்தி நீங்கள் பதிவாக்கி கொள்ள வேண்டியது. படிக்க போறோம் உள்ளுக்கு. இந்த இந்த கடைசி வரி இருக்கிறதே, முன்னிய முன்னே துண்ணிய மலங்கள் எல்லாம் துடைப்பதும். இப்படி இறைவனுடைய இந்த இந்த முத்தொழில் செய்வதற்கான காரணங்களிலே மூன்றாவது காரணமாக உயிர்களை பற்றிய மலங்களை துடைப்பது. முதலிலே விளையாட்டு, அடுத்தது புத்தி முத்தி, போகங்களையும் முத்தியையும் தருவது. மூன்றாவதாக சொல்லப்படுவது அவ்வுயிர்களை பொருந்திய மும்மலங்களையும் நீக்குதற்கு என்று சொல்கிறோம். இதிலே இதிலேதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்று நான் சொல்லுகிறேன். அனாதியே அவ்வுயிர்களை பொருந்திய மும்மலங்களை. இந்த இந்த நாங்கள் கன்மம் பற்றி பேசும் பொழுது மூலகன்மம் என்ற ஒரு செய்தி பற்றி இடையிடையே பேசி இருக்கிறோம். ஆஹ் எங்களுடைய புத்திக்கு அளவிலே அதற்கான விடைகளை கண்டுகொண்டு மேலே மேலே முன்னேறி போகிறோம். இந்த இடத்திலே ஒன்றை நாங்கள் பதிவு சொல்ல வேண்டும். ஆன்மாக்களை பற்றியதாகிய இந்த மலம், அதாவது கன்ம மலம், அனாதியே கன்ம மலம் அல்ல, ஆணவம் கன்மம் மாயை என்கின்ற மூன்றும் அனாதியே இந்த உயிர்களை பற்றியது என்கிறார். ஆகவே இவ்விடத்தில் தான் பற்றியதென்று வகுத்து சொல்லுகிற முறை பிழை. நாங்கள் மூலகன்மத்தை தேடிக்கொண்டு போகிற பொழுது இரண்டு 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 வகையாக அதற்கான விடை கண்டோம். ஒன்று, இந்த உங்களுக்கு ஞாபகமூட்டுதலுக்காக தெரிவித்து சொல்லுகிறேன். ஒன்று, இந்த கன்மம் எப்பொழுது வந்ததென்றால் இந்த ஆன்மா மலவயப்பட்டு இருளிலே மூழ்கி கிடந்தது ஆரம்பத்திலேயே. ஆனா எப்போ என்றால் ஆரம்பத்திலேயே, அனாதியே. அப்படி மூழ்கி கிடந்த பொழுது முதலிலே மலத்தை விரும்பி உள்ளே போய் அகப்பட்டு அதற்குள்ளே இருந்து வெளியே வர முடியாமல் தத்தளித்தது. ஏனென்றால் இது அறிவு பொருள் ஆன்மா. அறிவு பொருள் கொண்ட ஒன்று, அறிவு பொருள் ஒன்றுக்கு மூன்று இயல்பு இருக்கும். இச்சை, கிரியை, ஞானம் என்கின்ற மூன்றும் இருக்கும். அது செயல்படாமல் எப்போதும் இருக்க முடியாது. அவ்வப்போது இருக்கலாமே தவிர செயற்படாமல் இச்சை கிரியை ஞானம் இல்லாமல் இருந்தால் நாங்கள் மரத்துக்கு அல்லது கல்லுக்கு ஒப்பாவோம். அது ஞானியர்களுக்கு சாத்தியம். இந்த உலகத்தை விட்டு போகிற ஞானியர்களுக்கு சாத்தியம். நமக்கு அது சாத்தியம் இல்லை. இடையிடையே ஒரு ஓய்வு பெறுவோமே தவிர இந்த மூன்றையும் விட்டு விட்டு நிற்க முடியாது. ஆகவே மலபயப்பட்ட ஆன்மா இருளுக்குள்ளே மூழ்கி கிடக்கிற பொழுது அதற்கு அந்த இருளை விட்டு விலக வேண்டும் என்று ஒரு விருப்பு வரும். அப்படி விலக முடியவில்லையே என்ற வெறுப்பு வரும். ஆகவே அந்த விருப்பு வெறுப்பு என்கின்ற கன்மம் அங்கே ஆரம்பித்து விடும். இதுதான் மூல கன்மமாக இருக்குமோ என்று நாங்கள் முதல் தளத்திலே படித்தோம். ஆனால் அந்த விடையும் சரியான விடை அல்ல. ஏனென்றால் சிந்தித்து பார்க்கிற பொழுது இந்த உள்பொருள்கள் என்று சொல்லப்படுகிற விஷயங்களிலே பதி, பசு, பாசம், அதிலே இந்த பாசம் என்பதை மூன்று கூறுகளாக ஆரம்பத்திலே பிரிக்கிறார்கள். ஆணவம், கன்மம், மாயை. ஆணவம், கன்மம், மாயை என்கின்ற மூன்றும் உள்பொருள் என்றால் அது எப்பொழுது தோன்றியது என்று ஒருவருக்கும் தெரியக்கூடாது. உள்பொருளுக்கு அடையாளம் என்னவென்றால் அதற்கு தோற்றமும் இருக்கக்கூடாது, தோற்ற தோற்றமும் இருக்காது, தோற்றம் இல்லாத காலத்தினாலே அழிவும் இருக்காது. இது நாங்கள் விளங்கி வைத்திருக்கிற விஷயம். ஆகவே இந்த மலத்திலே அகப்பட்டு ஆன்மா ஆஹ் விருப்பு வெறுப்பு கொண்ட பொழுதுதான் கன்மம் வந்ததென்றால் அப்ப கன்மத்துக்கான தோற்றம் வந்து விடுகிறது. தோற்றம் வந்துவிட்டால் அழிவு வரும். ஆகவே கன்மம் என்பது உள்பொருளாக இருந்தால் அது ஒரு ஒரு காலத்திலே தோன்றியது என்பது பொருந்தாது. ஆகவே கன்மம் என்பது அது ஒரு பொருளாக உயிர் விருப்பு உயிருக்கு விருப்பு வெறுப்பு வந்த பிறகுதான் கன்மம் வந்தது என்பது இல்லை. கன்மம் என்ற ஒன்று எப்போதும் இருந்திருக்கிறது.
அதை உயிர் ஈட்டிக் கொள்கிறதே தவிர உயிர் ஈட்டிய பிறகு கன்மம் வரவில்லை என்று நாங்கள் முதலிலே விளங்கினோம். ஆனால் இரண்டாம் தளத்திலே விளங்கினோம். அது கூட முற்றான ஒரு பதிலா என்பதிலே ஐயம் இருக்கிறது. ஏனென்றால் இந்த பாடலிலே பாருங்கள், இதுக்கு எழுதுகிற பொழுது அவர் எழுது என்ன எழுதுகிறார்? அனாதியே அவ்வுயிர்களை பொருந்திய மும்மலங்களை நீக்குதற்கு. என்றைக்கு உயிர்கள் தோன்றினவோ அன்றைக்கே அதனோடு மும்மலங்களும் இருக்கிறது என்று விட்டார். ஆகவே இந்த விடயம் இன்னும் ஆராய்ச்சிக்குரியது என்பதை மட்டும் மனதினுடைய ஒரு ஓரத்திலே வைத்துக் கொள்ளுங்கள் என்பதை நான் சொல்வதற்காகத்தான் இந்த இடத்தை எடுத்தேன். ஆஹ் அனாதியே அவ்வுயிர்களை பொருந்திய மும்மடங்கை நீக்குதற்கு என்றும் சொல்லலாம் என்று அந்த பாடலுக்கு பொருள் முடிக்கிறார். இனி கருத்துரைகளை படிப்போம்.
குறிப்புரை. முன்னவன் விளையாட்டு காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி திருவாசகம் திருவெம்பாவை செய்யுள் பனிரெண்டு என்பது முதலிய திருவாக்குகள் பற்றி முத்தொழிலுக்கும் காரணம் விளையாட்டு என்று சொல்லப்பட்டது.
உம் உம் அதாவது வைஷ்ணவர்களும் இந்த கருத்தை கொள்கிறார்கள். உலகம் யாவையும் தாமரவாக்களும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் என்று கம்பர் பாடுகிறார். ஆகவே இறைவனுடைய விளையாட்டு என்று சொல்லப்படுகிற செய்தி பலராலும் எடுத்துக்கொள்ளப்படுகிற செய்தி. அதை சைவமும் ஏற்றுக்கொள்கிறது, இல்லை என்று முற்றாக அதை மறுக்கவில்லை. திருவாசகத்திலே திருவெம்பாவை பகுதியிலே காத்தும் பறந்து கரத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுலன் மேல் வண்டாப்ப என்று அந்த பாடல் தொடரும். ஆகவே அங்கேயும் இந்த காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்ற பாடல் வரி வருகிறது. அதை சுட்டி காட்டுகிறார்.
காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்பது முதலிய திருவாக்குகள் பற்றி முத்தொழிலுக்கும் காரணம் விளையாட்டு என்று சொல்லப்பட்டது. இரண்டாம் குறிப்பு. உயிர்க்கு மன்னிய புத்தி முத்தி வழங்கவும். சங்காரக் கடவுள் உயிர்களை பிறப்பு இறப்பில் படுத்தி இன்பத் துன்பங்கள் நுகர்வித்து அவ்வுயிர்கள் படும் துன்பத்துக்கு இறங்காது வருத்துதலால் அவர் செய்யும் தொழில் அறமாகாது மரமாய் முடியும் என்பர் நாத்திகர்.
இது ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த தடை தாண்டி ஓடுகிறது போலதான் இதை சொல்லிக் கொண்டு வருகிற பொழுது நாத்தியர்கள் ஒரு கருத்தை சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனாலும் நாங்கள் சொல்லுகிற கொள்கையை வைத்து சொல்லுகிறார்கள். இப்ப என்ன சொல்கிறீர்கள்? கடவுள்தான் இந்த உயிர்களை படைத்து காத்து அருள்கிறார் என்றால் கன்மம் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக கன்மத்திலே துன்பப் பகுதியும் என்று ஒன்று உண்டு. அந்த துன்பப் பகுதியை உயிர் உயிர்கள் அனுபவிக்கிறது என்றால் இறைவனால் அந்த உயிர்கள் வருத்தப்படுகின்றன. ஏன்னா அவை இறைவன் தான் அந்த பிறவிக்குள்ளே உட்படுத்தி கன்மத்தை அனுபவிக்க செய்கிறான் என்றால் இந்த கன்ம அனுபவத்திலே வருகிற துன்ப அனுபவங்களை உயிர்களுக்கு கொடுப்பவன் இறைவன்.
ஆகவே இறைவனுக்கு கருணை இல்லையா? பேருணையார் என்று சொல்லுகிறவன் உயிர்களை கன்மத்திலே அழுத்தி துன்புறுத்துகிற காரணத்தினாலே இறைவனுக்கு கருணை இல்லை என்கிறார்கள் நாத்திகர்கள். அதற்கு பதில் சொல்கிறார்கள். படிங்க.
உயிர்கள் உயிர்க்கு மன்னிய புத்தி முத்தி வழங்கவும் சங்காரக் கடவுள் உயிர்களை பிறப்பு இறப்பிற்படுத்தி இன்பத் துன்பம் நுகர்வித்து அவ்வுயிர்கள் படும் துன்பத்துக்கு இறங்காது வருத்துதலால் அவர் செய்யும் தொழில் அறமாகாது மரமாய் முடியும் என்பர் நாத்திகர்.
உம்
அவரவர் வினைக்கு ஈடாக இன்ப துன்பங்களை நுகர்வித்தல் மலங்களை நீக்கி முத்தி கொடுக்கும் பொருட்டு ஆதலால் அத்தொழிலும் அறச்செயலேயாம்.
பெற்ற தாய் பிள்ளைகளுக்கு பேதி மருந்து கொடுப்பாள். பேதி மருந்து தானே அங்கேயும் சொல்லுவீர்கள். பேதி மருந்து சுவையானது அல்ல, கசப்பாக இருக்கும். பிள்ளைகளை அம தேடி துரத்தி பிடித்து கொடுப்பது என்பது அவற்றினுடைய மலநீக்கத்துக்காகவே தவிர துன்புறுத்துவதற்காக தாய் செய்வதில்லை. அப்படித்தான் இறைவனும் இந்த கன்மங்களை கொடுப்பது என்பது ஆன்மாவினுடைய மலநீக்கத்துக்காக செய்யப்படுகிற காரணத்தினாலே அதுவும் கருணை செயல்தான் என்பதை நிறுவுகிறார்.
வழங்குதல் என்றால் கொடுத்தல். பிரம்மம் உலகமாயும் சீவர்களாயும் ஈஸ்வரனாயும் வடிவு கொண்டு விளையாடும். ஆகையால் இறைவனால் செய்யப்படுவது என்னும் அத்தொழில் வீண் தொழில் என்பர் மாயாவாதிகள்.
இது வே வேதாந்திகளுடைய கொள்கை. அதாவது இறைவன் தான் தான் கடவுளாகவும் இருந்து பிரம்மம் உலகமாகவும் நிற்கும், ஈஸ்வரனாயும் நிற்கும், சீவர்களாயும் நிற்கும். மூன்றுமே இறைவன் தான். முன்பு நாங்கள் பேசியிருக்கிறோம். அது குடாகாயம் என்று சொல்வார்கள். ஆகாயம் என்ற அந்த பெரும்பகுதி, ஒரு குடத்தை எடுத்துவிட்டால் குடத்துக்குள்ளும் ஒரு ஆகாய பகுதி வெளி இருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது குடாகாயம், குடத்துக்குள்ளே இருக்கிற வெளி. குடத்தை உடைத்து விட்டால் பர வழி பரவழியோடு அதுவும் சேர்ந்து விடும். அப்படித்தான் இறைவன் ஒரு ஆன்மாவுக்குள்ளே நின்று குடாகாயம் போல தனித்தும் காட்டுகிறான். பிறகு பிரிகிற பொழுது பரவ எல்லாவற்றோடும் சேர்ந்து ஒன்றாகவும் நிற்கிறான் என்பது வேதாந்திகளுடைய கொள்கை. உம்
ஆகையால் இறைவனால் செய்யப்படுவது என்னும் அத்தொழில் வீண் தொழில் என்பர் மாயாவாதிகள்.
விளையாட்டு என்று தொழில் என்று சொல்கிறார்.
இங்ஙனம்
உம்
இங்ஙனம் பிரம்மம் விளையாடுவதற்கு ஏது என்ன என வினவின் ஓர் ஏதுவும் இல்லை என்பர்.
உம் இதுதான் அவர்களுக்கு நமக்கும் உள்ள பிரச்சனை.
ஆதலால்
அவர்கள் இறைவன் இந்த முத்தொழிலையும் செய்வதற்கு காரணம் என்றால் அது சும்மா செய்கிறான், அதுக்கு என்ன காரணம்? காரணம் ஒன்றும் இல்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். உம்
ஆதலால் வீண் தொழில் என்பது கூடாது.
உம்
வீண் தொழில் என்றால் பயன் இல்லாத தொழில்.
உம் உம் ரெண்டு வாசிங்க.
உயிர்கள் இறைவ ஆகையால் இறைவனால் செய்யப்படுவது என்னும் அத்தொழில் வீண் தொழில் என்பர் மாயாவாதிகள்.
ம்
இங்ஙனம் பிரம்மம் விளையாடுவதற்கு ஏது என்ன என வினவின் ஓர் ஏதுவும் இல்லை என்பர்.
ம்
ஆதலால் வீண் தொழில் என்பது கூடாது.
ம்
வீண் தொழில் என்றால் பயனில்லாத தொழில்.
ம் ம்
உயிர்கள் உயிர்கள் புத்தி முத்திகளை பெறுதற்கு ஏதுவாய் இருத்தலால் இறைவன் தொழில் வீண் தொழிலாக மாட்டாது.
ம் இவர்களை பொறுத்தளவிலே கன்மத்தை இறைவன் கூட்டுகிறதுனாலே உயிர்களுக்கு போகமும் முத்தியும் கிடைக்கிறது. போகமும் முத்தியும் கிடைக்கிற காரணத்தினாலே அதை வீண் தொழில் என்று சொல்ல முடியாது, ஒரு பயனும் இல்லாத தொழில் என்று சொல்ல முடியாது என்கிறார்கள் இவர்கள்.
பரிணாமவாதிகள் இறைவன் செய்யும் தொழில் தன் பொருட்டு என்பர்.
உம்
எங்ஙனமென்னின் தேவர் மனிதர் விலங்கு முதலிய சடசித்துக்கள் எல்லாம் பிரம்மத்தின் பரிணாமமாம்.
உம்
சச்சிதானந்தமாகிய பிரம்மம் பரிணமித்து விகாரப்பட்டதை அறியாமையால் பந்தமாயிற்று. ஈஸ்வரன் செய்யும் தொழிலால் அவை பரபிரம்ம ரூபம் என அறியும் என அறியும் ஞானம் உண்டாகும். அந்த ஞானத்தினாலே முத்தி உண்டாம் என்பர்.
திருப்பி ஒரு தரம் படியுங்கள்.
பரிணாமவாதிகள் இறைவன் செய்யும் தொழில் தன் பொருட்டு என்பர்.
இறைவன் முத்தொழிலையும் தன் பொருட்டே செய்கிறான் என்கிறார்கள்.
எங்
எங்கனமெனின்
எங்கனமெனின் தேவர் மனிதர் விலங்கு முதலிய சடசித்துக்கள் எல்லாம் பிரம்மத்தின் பரிணாமமாம்.
அவர்களுக்கும் இதுதான் கொள்கை. பிரம்மம் இந்த உலகத் தோற்றங்களில் இருக்கிற எல்லாமே இறைவனுடைய பரிணாமம் தான். உங்களுக்கு தெரியும், பரிணாமம் விகாரம் என்று படித்திருக்கிறோம். பரிணாமம் என்றால் ஒன்று இன்னொன்றாக மாறுவது. ஆகவே பிரம்மம் தான் பரிணாமப்பட்டு இந்த உலகமாக தோன்றுகிறது என்கிறார்கள் அவர்கள்.
சச்சிதானந்தமாகிய பிரம்மம் பரிணமித்து விகாரப்பட்டதை அறியாமையால் பந்தமாயிற்று.
அதாவது சத் சித் ஆனந்தம், சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்த பொருளாகவும் இருக்கிறதாகிய அந்த பரம்பொருள் என்ன செய்கிறது என்றால் பரிணமித்து விகாரப்பட்டதை அறியாமையால் தான் பரிணமித்து விகாரப்படுகிறது. எப்படி விகாரப்படுகிறது? இந்த உலகமாக விகாரப்படுகிறது. உலகத்தில் சடசித்துகளாக விகாரப்படுகிறது. அப்படி விகாரப்பட்ட உடனே அது விகாரப்பட்டதை அறியாமையால் அதற்கு பந்தம் உண்டாகிறது. இந்த உலகத்தோடு சேர்ந்த பந்தம் உண்டாகிறது. ஈஸ்வரன் செய்யும் தொழிலால் அவை பரபிரம ரூபம் என அறியும் ஞானம் உண்டாகும். அப்படி பந்தம் உண்டாகிய பிறகு ஈஸ்வரன் செய்கிற இந்த முத்தொழிலாலே இல்லை தான் இந்த உலகப் பொருளோடு ஒன்றில்லை என்கின்ற உணர்வு அதற்கு உண்டாகிற காரணத்தினாலே இது தன்பொருட்டு செய்யப்படுகிற முத்தொழில் என்கிறார்கள் அவர்கள்.
ஈஸ்வரன் செய்யும் தொழிலால் அவை பரபிரம்ம ரூபம் என அறியும் ஞானம் உண்டாகும்.
உம்
அந்த ஞானத்தின அந்த ஞானத்தாலே முத்தி உண்டாம் என்பர்.
உம்
சச்சிதானந்தமாகிய பிரம்மத்திற்கு பரிணமித்து பந்தமுறுதலும் வீடெய்தலுமாகிய இவை இலக்கணமாகா.
இது சித்தாந்திகளுடைய பதில். அது என்ன சொல்கிறார்கள்? சச்சிதானந்தமாகிய பிரம்மத்திற்கு, சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் இருக்கக்கூடிய பிரம்மத்து பிரம்மத்துக்கு அது பரிணமித்து பந்தமுறுதல் வீடைதல் என்கின்ற இரண்டும் அதற்கு இருக்க நியாயமில்லை என்கிறார்கள் இவர்கள். உம் ஆகவே உம்
ஆதலால் தாதலால் தன் பொருட்டு என்பது பொருந்தாது.
முத்தொழிலையும் இறைவன் செய்வது உலகத்துக்குள்ளே வந்து தான் பந்தப்பட்டு மீளவும் மீட்சி அடைவதுதான் முத்தொழினுடைய நோக்கம் என்று இறைவனுக்கு தேவைக்காக அது செய்கிறான் என்கின்ற கருத்தை இவர்கள் மறு ஏனென்றால் இறைவன் பந்தப்படவும் மாட்டான், அதனால் அவனுக்கு முத்தி என்பது ஒன்று இல்லை என்ற காரணத்தினாலே அந்த கருத்தை மறு ஏற்க முடியாது என்று மறுக்கிறார்கள். உம்
அறியாமையால் பந்தமுறுவனவும் தேவர் மனிதர் விலங்கு முதலியவைகளாய் பிறப்பனவும் உயிர்களாம்.
உம்
இறைவன் செய்யும் அத்தொழிலால் உயிர்கள் அறியாமை பிறப்பு இறப்புகளில் நீங்கி வீடெய்தும். ஆதலால் அத்தொழில் உயிர்கள் பொருட்டு செய்யப்படும் அருள் தொழிலேயாம்.
உம் இவர்கள் சித்தாந்திகள் தங்கள் கொள்கையை கொண்டு முடிக்கிறார்கள். அதாவது இந்த பந்தப்படுதல் முத்தி பெறுதல் என்பதெல்லாம் உயிர்களுக்கு உரியனவே அல்ல. ஏனென்றால் இறைவன் முற்றறிவு பொருள் என்று படித்தோம், உயிர்கள் சிற்றறிவு பொருள், மலங்கள் அறிவில் பொருள் என்று படித்தோம். ஆகவே இந்த பந்தப்படுதல் அதிலிருந்து விடுபடுதல் எல்லாம் சிற்றறிவுள்ள ஒன்றுக்குத்தான் ஆகும். முற்று முற்றறிவுள்ள பொருளுக்கு புதிதாக ஒன்றும் ஆகப் போவதில்லை. ஆகவே அதற்கு இது பொருந்தாது என்று சொல்லிவிட்டு இறைவன் பிறப்பனவும் உயிர்கள் உயிர்களாம் இறைவன் செய்யும் அத்தொழில்களால் உயிர்கள் உயிர்கள் அறியாமை பிறப்பு இறப்புகளில் நீங்கி வீடெய்தும். ஆகவே இந்த வீடெய்வது இறைவன் தான் மயங்கி பரிணாமப்பட்டு நின்று திருப்பி தானாக மாறுவது இல்லை, இந்த உயிர்கள் தான் அப்படி செய்யும். அந்த உயிர்களை மீட்டெடுப்பதற்காகத்தான் இறைவன் இந்த முத்தொழிலையும் செய்கிறான் என்று சித்தாந்திகள் முடிக்கிறார்கள். உம்
பொழிப்புரை.
உம்
சங்காரக் கடவுள் இடத்திலே சிருட்டி முதலிய தொழில்கள் தோன்றுதற்கு காரணம் உயிர்களுக்கு போக முத்திகளை கொடுத்தலும் அவைகளை மலங்களில் நின்று நீக்குதலுமாகும்.
இதுதான் நோக்கம். அதாவது இறைவன் விளையாட்டாக செய்கிறான் என்கின்றது ஒன்று, விளையாட்டுக்கு காரணம் தேவையில்லை என்று அவர்கள் சொல்வதை இவர்கள் ஏற்க மறுத்து, அந்த காரணம் என்று ஒன்று இருக்க வேண்டும் இந்த காரியத்துக்கு. அந்த காரணம் என்னவென்றால் உயிர்களை மும்மலங்களிலிருந்தும் விடுவிப்பதாகும் என்பதாக இவர்கள் சொல்லி, ஆகவே இறைவன் இந்த முத்தொழிலை செய்வதற்கான காரணம் உயிர்களை மீட்டெடுப்பதற்காம் என்று அவர்கள் சொல்லி முடிக்கிறார்கள்.
பாடல் ஐம்பத்தாறு மறுவாசிப்பு.
ம்.
பாடல் தலைப்பு முத்தொழிலும் செய்தற்கு காரணம். சொன்ன இத்தொழில்கள் என்ன காரணம் தோற்ற எண்ணின் முன்னவன் விளையாட்டென்று மொழிதலுமாம். உயிர்க்கு மன்னிய புத்தி புத்தி வழங்கத வழங்கவும் அருளால் முன்னே துண்ணிய மலங்கள் எல்லாம் துடைப்பதும் சொல்லலாமே. பொழிப்புரை. சங்காரக் கடவுளிடத்திலே சிருட்டி முதலிய தொழில்கள் தோன்றுதற்கு காரணம் உயிர்களுக்கு போக முத்திகளை கொடுத்தலும் அவைகளை மலங்களில் நின்று நீக்குதலுமாம்.
இது ஐம்பத்தாறாவது பாடலிலே முத்தொழிலை ஏன் இறைவன் செய்கிறான் என்ற விடயம் பற்றிய செய்தி இன்றைக்கு படித்து முடித்திருக்கிறோம். அடுத்த பகுதிக்குள்ளே அடுத்த வகுப்புக்குள்ளே நிலையலாம். வேண்டுமானால் ஒரு பத்து நிமிடங்கள் நாங்கள் கேள்வி பதிலாக உரையாடி கொள்ளலாம்.
உயிரை அன்பில் வளர்த்து அருளாக்கும் இம்முயற்சியில் இணைந்து பங்கேற்றமைக்கு நன்றி. இறைப்பணியான இம்முயற்சியின் மற்ற பதிவுகளை கேட்க W W W dot Karka dot in வலைத்தளம் அல்லது யூடியூபில் கற்க கசடர சைவ சித்தாந்த தொடர் வகுப்புகள் என்ற இணைப்பிலும் காணலாம். நன்றி, வணக்கம். சிவார்ப்பணம்.